Hi friends, welcome to Kavitha lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு திருவிழாவுக்கு போயிருக்கோம். அந்த வீடியோவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த திருவிழா பார்த்திங்கன்னா பொன்னியம்மன் திருவிழா தாங்க. இந்த திருவிழா வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க நடக்கும். ஆனால் எட்டு நாள் திருவிழாங்க. எட்டு நாள் திருவிழாவில் வந்து இது வந்து கடைசி நாள் திருவிழா. இன்றைக்கி வந்து தேர் திருவிழா. தேர் வந்து ஊர்வலம் வர திருவிழா. தேர் வந்து ஊர்வலம் வருது பாருங்கள். எங்கள் வீட்டுக்கிட்ட வரும்போது தாங்க அந்த ஃபோட்டோ எடுத்தோம். இந்த ஊர் வந்து ரொம்ப சின்ன கிராமந்தாங்க. சின்ன கிராமமாக இருந்தாலும் இந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறோன்றதுனால நல்லா கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த திருவிழாவுக்கு எங்கள் அண்ணன் அண்ணி என் தங்கச்சிங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் ஒரே சேட்டை பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக போச்சுங்க. பொன்னியம்மன் சாமி வந்து நல்லா மஞ்சள் நீர் ஆடிக்கிட்டு ரொம்ப ஆனந்தமாக வராங்க. ட்ரம்ஸ் மேலே வாசிக்கிறத இந்த வீடியோக்கு கடைசியாக சவுண்டோடு ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். Okay, bye friends.